வணக்கம் மக்களே. ஆற்றில் இட்ட பொன் குளத்தில் கிடைத்தது. இதன் விளக்கம் அறிவோமா? விருத்தாசலத்தில் கோயில் கொண்ட இருக்கும் ஈசன் பழமலைநாதர் சுந்தரருக்கு 12,000 பொன் கொடுத்து அருளினார். அந்த பொன் திருவாரூரில் கிடைக்கச் செய்ய வேண்டும் என்று வேண்டிக் கொண்டார் சுந்தரர். சுந்தரனே, நீ இதனை திருமணிமுத்து ஆற்றில் விட்டுவிட்டு திருவாரூர் கமலாலயத்தில் பெற்றுக்கொள்க என்று சொன்னார் ஈஸ்வரன். சுந்தரரும் பொன் முழுவதையும் மணிமுத்து ஆற்றில் விட்டுவிட்டு திருவாரூர் சென்றார். அங்கு தன் மனைவி பரவையாரை குளக்கரையில் நிறுத்திவிட்டு குளத்தில் இறங்கி தேடினார். பொன் கிடைக்கவில்லை. பரவையார், ஆற்றில் விட்டுவிட்டு குளத்தில் வந்தா தேடுகின்றீர் என்று நகைத்தார். சுந்தரரோ மனம் வருந்தினார். பொன் செய்த மேனியீர் என்னும் திருப்பதிகம் பாட அந்த பாடலுக்காகவே காத்திருந்த எம்பெருமான் பொற்குவியலை குளத்தில் தோன்றச் செய்தார். இறைவனின் திருவிளையாடலை யார்தான் அறிய முடியும்?